முன்கூட்டியே நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க, யார் மீது தவறு இருக்குங்கிறத நீங்கள் முன்கூட்டியே ஜட்ஜ் பண்ணிட்டீங்க அப்படின்றாங்க. அவ ஜட்ஜ்மெண்ட் என்னன்றது புரிஞ்சு போச்சு. இப்போ இந்த சிபிஐ விசாரணைக்கு நீங்கள் கொடுத்தது அப்படிங்கிறதே வந்து ஒரு நியாயமான ஒரு நியாயமான வாதத்தின் அடிப்படையில் உங்கள் முன்னாடி வச்சிருக்க ஒரு எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு பார்த்து சரியான முடிவு நோக்கி இங்கே நீங்கள் நகரில் சிபிஐ விசாரணை முடிவுங்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு உண்மையை கண்டறியும் வகையில் இல்லாமல் சில அனுமானத்தின் அடிப்படையில் இந்த இடத்துக்கு நீங்கள் வந்திருக்கீங்க. ஸோ வந்து இப்போ நீங்கள் இந்த சிபிஐ விசாரணைங்கிறதே ஒரு ப்ரீ ஜட்ஜ் முடிவு பண்ணிட்டீங்க, இது இவங்க தான் தப்பு பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க, ஒரு சார்பாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து கிளியர் கட்டாக முன் வைக்கிறாங்க. இதை நம்ம எப்படி பார்க்க வேண்டியது இருக்குன்னா வந்து இந்த விஷயம் இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்ததுக்கப்புறம் விஜய் அவர்கள் என்ன சொன்னார்னா நீதி வெல்லும் அப்படின்னு சொல்லி சொன்னார். நீதி வெல்லும், நீதி வென்றுச்சுன்ற மாதிரியான அந்த ஒரு ஒரு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருந்தார். இது வந்து சிபிஐ விசாரணை இப்போ தான் விசாரணை ஆரம்பிக்கும் போது இந்த விசாரணை நீதி வென்றுச்சுன்னு சொல்லிட்டீங்க. சிபிஐ விசாரணை முடிச்சு அறிக்கை வந்ததுக்கப்புறம் தான் யார் நடந்துச்சு என்ன நடந்துச்சுன்னு சொன்னதுக்கப்புறம் நீதி வென்றுச்சா தோத்துச்சான்றது தெரியும். ஆனால் இப்போவே நீதி வென்றுச்சுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இந்து ஆங்கில செய்தியில் குறிப்பிட்டிருக்க மாதிரி அவங்க தான் இப்போவே ப்ரீ ஜட்ஜ் பண்ணிட்டீங்க, நீங்கள் யார் வந்து ஃபால்ட், யார் மேலே குற்றம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இங்கே ஜட்ஜ் பண்ணிட்டீங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து இது ரொம்ப முக்கியமான டைமென்ஷன். இது வந்து அவ்வளோ சீக்கிரம் ஒதுக்கி தள்ளப்பட முடியாத ஒரு டைமென்ஷனை பதிவு செஞ்சுருக்காங்க.